Tamil மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் தேதி, இங்கிலீஷ் மாசத்துல அப்படின்னா பிப்ரவரி 20, 2025 வியாழக்கிழமை தேய்பிறை. திதி பார்த்தோம் அப்படின்னா சப்தமி திதி எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா காலை 8:03 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் அஷ்டமி திதி தான் இருக்கு. நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா விசாக நட்சத்திரம் காலையில 11:46 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் இருக்கு. யோகம் பார்த்தோம்னா சித்த யோகத்துல இருக்கு. சந்திராஷ்டம நட்சத்திரம் யார் யாருக்கு அப்படின்னா அஸ்வினிக்கு, பரணிக்கு சந்திராஷ்டமம் நாளைக்கு. நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 10:30லேருந்து 11:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. ராகு காலம் பார்த்தோம்னா மதியம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கு. குளிகை பார்த்தோம்னா 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் காலையில இருக்கு. யமகண்டம் பார்த்தோம்னா காலை 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் யமகண்டம். இப்போ எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படிலாம் இன்னைக்கு நாள் போக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் ராசியான மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு அவ்வளோ உகந்த நாளா இல்லை இன்னைக்கு. உங்களோட செயல்களில் மும்முரமா இருக்க போறீங்க. இதனால மன அழுத்தம் ஏற்படக்கூடிய காலமா இன்னைக்கு இருக்கு. பணியிடத்துல சக பணியாளர்களோட ஆதரவை பெற போறீங்க. உங்களோட பணிகளை திறமையா செயலாற்ற போறீங்க இன்னைக்கு. துணை கிட்ட உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்த போறீங்க. இதனால இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பண வரவு அதிகமா இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய நாளா இருக்கு. ஆரோக்கியத்துல நீங்க கவலை கொள்வதனால மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நாளாவும் இன்னைக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இன்னைக்கு. ரிஷபராசி. இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றமான நாளா இருக்க போது, வெற்றிகரமா இருக்க போது, உங்கள்கிட்ட உறுதியும் உற்சாகமும் நிறைந்து காணப்பட போகுது. பணியிடத்துல உங்கள் பணியில முன்னேற்றம் காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகிட்ட நல்லுணர்வு கொண்டிருக்க போறீங்க. உங்களோட செயல்திறனுக்காக பாராட்டும் கிடைக்க போகுது. நீங்க வெளிப்படையாவும் நேர்மையாவும் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட துணையுடன் நல்ல உறவை பராமரிக்கலாம் இன்னைக்கு. பணவரவு அதிகமா இருக்கும். பணத்தை சேமிக்க போறீங்க. ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. முழு ஆரோக்கியத்தோட இருக்க போறீங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைய நாள் சுமாரா தான் இருக்க போது. எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமைது. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அதை தவிர்க்கணும் இன்னைக்கு. பணியிடத்துல பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். பணிகளை கையாளும் போது பொறுமையா இருக்கணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய குழப்பமான மனநிலையை உங்களோட துணை கிட்ட வெளிப்படுத்துவீங்க. இதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இன்னைக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஆரோக்கியத்துல தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு உகந்த நாளா இன்னைக்கு இல்ல. உங்களோட உணர்வுகளை கண்டிப்பா கட்டுப்படுத்தணும். ஆன்மீகத்துல ஈடுபடுறது உங்களுக்கு மன ஆறுதலை தரப்போகுது. பணியிடத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்காது. உங்களோட பணிகளை முடிக்க முடியாத அளவுக்கு சில தடைகளும் தாமதங்களும் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. உங்களோட கடுமையான முயற்சினால தடைகளை தவிர்த்து வெற்றி பெறக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. துணையோட மனம் திறந்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டு பேருக்கும் இடையே நல்லிணக்கத்தை பராமரிக்க எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க இன்னைக்கு.
பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால பணத்தை அதிகமா சேமிக்க முடியாது இன்னைக்கு. உங்களோட தந்தையோட ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. உங்களோட தந்தையோட ஆரோக்கியத்திற்காக பணம் கூட செலவு பண்றது மாதிரி இருக்கும் இன்னைக்கு. ஆரோக்கியத்துல செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு விஷயத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும் கடகராசிக்காரங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு அவ்வளோ சிறப்பா இந்த நாள் இல்லை. ஏன் அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு உங்களோட தன்னம்பிக்கை இழக்க நேரிடக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. எந்த விஷயத்தையும் லேசா எடுத்துக்கணும் இன்னைக்கு. பணியிடத்துல உங்களோட பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க முடியாது. சக பணியாளர்களோட நல்லுறவை பராமரிக்கிறதுல இன்னைக்கு கஷ்டம் இருக்கும். துணை கிட்ட உணர்ச்சி வசப்பட போறீங்க. இதனால உறவுல நல்லிணக்கம் அப்படிங்கிறது பாதிக்கப்படக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. துணையோட அனுசரித்து போறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இன்னைக்கு. தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. பணத்தை சேமிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் இன்னைக்கு. ஆரோக்கியத்துல தொண்டை வலி இல்லைன்னா தலைவலி ஏற்படக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கோங்க. கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே உகந்த நாளா இருக்கு. உங்களோட அக்கம் பக்கத்துக்காரங்க உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. இதனால நீங்க மகிழ்ச்சி அடைய போறீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளா இன்னைக்கு இருக்கு. பணியிடத்துல உங்கள் செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. உங்க சக பணியாளர்கள் உங்களோட திறமையை கண்டு ஆச்சரியப்பட போறாங்க. துணை கிட்ட அன்பு வெளிப்படுத்துவீங்க. இதனால உறவுல ஒரு பிணைப்பு வலுவாகும். பணவரவு அப்படிங்கிறது அதிகமா இருக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் ஏதாச்சும் வரக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாவே இருக்கு உங்களுக்கு. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நாளா தான் இன்னைக்கு இருக்கு. வெற்றி பெறணும் அப்படின்னா கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படணும். நீங்க எளிதில் வெற்றி பெறுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்னைக்கு தவிர்த்துடுங்க. பணியிடத்துல அதிக பணிச்சுமை உங்களுக்கு வந்து இன்னைக்கு கவலையை தரக்கூடியதா இருக்கும். பணியிடத்துல பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். இதனால பணிகளை வந்து திறமையா செயல்படுத்த முடியாது. துணை கிட்ட அகந்தை போக்கு உணர்வை வெளிப்படுத்துவீங்க. இதனால உறவுல கொஞ்சம் நல்லிணக்கம் இருக்காது. போதிய அளவுல பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்காது. நெருங்கிய உறவினரோட உடல்நிலைக்காக பணம் செலவு செய்யக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. அந்த செலவுகளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாவே உணர போறீங்க. ஆரோக்கியத்துல செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்கிறதுனால உணவு விஷயத்துல அதிக கவனம் தேவை இன்னைக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு. விருச்சிக ராசி. இன்னைய நாள் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு. உங்களோட செயல்களை கவனமா திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி பெறலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துடுங்க. பணியிடத்துல சூழல் கொஞ்சம் கடினமா தான் இருக்க போது. குறித்த நேரத்துல பணிகளை முடிக்கணும் அப்படிங்கிறது முடியாத காரியமா இருக்கும் இன்னைக்கு. பணிகளை திட்டமிட்டு கையாண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதை வந்து மீட் பண்ண முடியும். துணை கிட்ட சண்டையிடுறது அப்படிங்கிறது தவிர்த்து அமைதியா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இன்னைக்கு. ஏன் அப்படின்னா உங்க உறவுல நல்லிணக்கத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க அமைதி காக்கிறது இன்னைக்கு ரொம்பவே நல்லது. கவனமின்மை காரணமா பண இழப்பு நேரலாம் இன்னைக்கு. பணத்தை கவனமா கையாளணும் இன்னைக்கு. ஆரோக்கியத்துல பார்த்தோம் அப்படின்னா மன உளைச்சல் காரணமா கால் வலி ஏற்படலாம். மருத்துவ சிகிச்சை பெறுறது உங்களுக்கு ஆறுதல் தரும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் வளர்ச்சி அடைய நாளா இருக்கு. முயற்சிகள்ல வெற்றி பெற போறீங்க. உங்களோட செயல்களை விரைவா முடிக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பணியிடத்துல உங்கள் செயல்திறன் மேம்படக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. உங்களோட செயல்திறனை கண்டு மேலதிகாரிகளோட பாராட்டையும் பெற போறீங்க. துணை கிட்ட நல்ல புரிந்துணர்வு இருக்க போது 2 பேருமே மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. பணப்புழக்கம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி அளிக்கும் வகையில இருக்கும். உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. முழு ஆற்றலோட இருக்க போறீங்க இன்னைக்கு. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்பவே சிறப்பா இருக்கு. உங்ககிட்ட இருக்க தன்னம்பிக்கை மூலம் நீங்க வெற்றி பெற போறீங்க. உங்கள் முடிவுக்கு வெற்றி கண்டிப்பா வழிவகுக்க போகுது. பணியிடத்துல பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு இன்னைக்கு. உங்களோட நேர்மையான முயற்சி உங்களோட மேலதிகாரியோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. துணை கிட்ட வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இருவருக்கும் இடையே நல்ல தொடர்பு, நல்ல புரிந்துணர்வு இருக்க போது இன்னைக்கு. உங்களோட கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை இன்னைக்கு அதிகமா வரப்போகுது. அதிக பண உறவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்பவே முழு ஆரோக்கியத்தோட இருக்க போறீங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் ரொம்பவே நல்ல நாளா இருக்கு. உங்களோட நெருங்கிய உறவுகள் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்ய போறாங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பணியிடத்துல உங்கள் செயல்திறனுக்காக மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்க போகுது. சக பணியாளர்களுக்கு நீங்க உதாரணமா இருக்க போற நாளாவும் இன்னைக்கு அமையும். துணையோட வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. பணவரவு அதிகமா இருக்க போது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ரொம்பவே சாதகமான நாளா இருக்கும். உங்களோட வளர்ச்சியில தாமதங்கள் ஏற்படும். விரைந்து முடிவெடுக்கிறத தவிர்க்கணும். பணியிடத்துல பணிச்சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். பணிகளை திட்டமிட்டு செயல்படணும் இன்னைக்கு. துணையோட உங்கள் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. பணவரவு அப்படிங்கிறது குறைந்துதான் இருக்கும். பணத்தை சேமிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம் இன்னைக்கு நாள்ல. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா செரிமான பிரச்சனை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. உணவு முறையில கண்டிப்பா கவனம் தேவை. நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.